அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த 10 வருஷமா, கடந்த 10 வருஷமா என்னன்னா எதிர்க்கட்சி கிடையாது, எதிர்க்கட்சி தலைவர் கிடையாது. அப்போ இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா, இவனுங்க நினச்ச மாதிரியே என்ன பண்ணானுங்க, எல்லாம் ஆடிக்கிட்டே இருந்தானுங்க. இப்போ என்ன தேர்தல்லன்னா இவனுங்க மைனாரிட்டி ஆகிட்டானுங்க. எதிர்க்கட்சி தலைவராக நம்ம ராகுல் காந்தி என்ன பண்ணாருன்னா பொறுப்பேற்று, ஏற்கனவே அவருக்கு முதல் ஸ்பீச்சே என்னென்னா பிரமாதமாக இருந்துச்சு. அதில் என்ன பண்ணாருன்னா தெரிக்க விட்டார். ரெண்டா இன்னைக்கு என்னென்னா பட்ஜெட்டுக்கு மேலே விவாதத்தில் என்ன பண்ணாருன்னா பேசினார். ஒரு சுமார் ஒரு மணி நேரம் பேசினார். இந்த ஒரு மணி நேரத்தில் என்ன பண்ணாருங்கன்னா, வழக்கமாக ஆளுங்கட்சி பேசும், எதிர்கட்சி என்ன பண்ணாருன்னா இந்த மாதிரி கத்திட்டு வெளிநடப்பு. 10 வருஷமாக அதான் நடந்துச்சு. இந்த இப்போ என்னென்னா ஒரு ஆளுங்கட்சியில் உள்ள அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லாம் கதறு கதறுன்னு அவர் பேசி முடிக்கிறது வரைக்கும் கதறினானுங்க. இதில் என்னென்னா அவர் இந்த சக்கர வியூகம், சக்கர வியூகத்துக்குள்ளே மாட்டினா அபிமன்யு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு, இந்த சக்கர வியூகத்துக்குள்ளாடி யார் அப்படின்னா அதானி, அம்பானி, நம்ம RSS தலைவர் மோகன் பகவத், பாதுகாப்பு துறை தலைவர் அஜித் தோவல். அதுக்கு அடுத்ததான் என்னென்னா இந்த அதானி அம்பானியை சொன்னார். இப்போ அதானி அம்பானியை சொன்ன உடனே என்னென்னா, என்ன எதாக இருந்தாலும் ஓனரை சொல்லும்போது கீழே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொதிக்கும் இல்லை, அந்த மாதிரி என்னென்னா அந்த பேரை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம சபாநாயகரே என்னென்னா இது பண்ணார். உடனே உடனே அதுக்கு நோஸ் கட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணாருன்னா, இது அதானி அம்பானி A1 A2 அப்படின்னு. நார்மலாக நம்ம A1 A2ன்னா இங்கே தமிழ்நாடை பொறுத்தளவு நம்ம அம்மையாரையும் சசிகலாவையும் தான் A1 A2ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அக்யூஸ் நம்பர் 1 அக்யூஸ் நம்பர் அந்த A1 A2 use பண்ணி சொல்ல ஆரம்பித்தார். உடனே அதுக்கு அதிகமாக கதறினானுங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஃபோட்டோவை தூக்கி காமிச்சிட்டு பேசினதான் ஹைலைட். என்ன பண்ணாருன்னா, நம்ம நிர்மலா சீதாராமன் அல்வா கிண்டுவாங்க பட்ஜெட்டுக்கு. அந்த அல்வா கிண்டின ஃபோட்டோவில் இருக்கிறதுல யாருமே என்னென்னா ஓபிசியும் கிடையாது, எஸ்சி எஸ்டிலேருந்தும் யாரும் கிடையாது. அப்போ அதை வச்சு என்ன பண்ணுவார்னா பேசுவார். இந்த ஒரு இந்த இதுலேயே என்னென்னா இந்த ஃபோட்டோயிலே அல்வா கிண்டியது. உடனே ஏதோ நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணார்னா அவரை கிண்டல் பண்ணுற மாதிரி ஏதோ வெக்கப்படுற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுப்பாங்க. உடனே இதுக்கு நீங்கள் வெக்கப்படக்கூடாது, வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லுவார். அடுத்தது தொடர்ந்து என்னென்னா பட்ஜெட்டில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, அடுத்தது எஜுகேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அடுத்தது விவசாயிகளுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பட்ஜெட்டையாக என்ன பண்ணிடுவாருன்னா பிரித்து மேய்வார். இதில் நம்ம என்னென்னா இது மட்டும் இல்லாமல் மாநிலங்களவையில் நம்முடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் ஒரு பக்கம், அதுக்கு அடுத்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சுப்ராயன் அவர்கள் ஒரு பக்கம். அவர் என்னன்னா 5 கோடி ரூபா எம்பி நிதி தார, அதில் 90 லட்சத்தை நீயே ஜிஎஸ்டின்னு பிடிச்சிக்கிறிய, எதுக்கு நிதி நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். அதுக்கு அடுத்து நம்ம விசிக தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள். இப்படி என்னன்னா சங்கிகளுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். என்னன்னா வழக்கமா 10 வருஷமா என்னன்னா அவனுக்கு பாட்டுக்கு என்னன்னா ஒரு அசுர பலத்துல இருந்தானுங்க. அப்ப எதிர்க்கட்சி என்ன சொன்னாலும் எதிர்க்கட்சியை உடனே வெளியே தள்ளுறது அப்படின்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தா வேற வழி இல்லாம என்ன பண்ணியிருக்கிறதுன்னா அவனுங்க கதறிட்டு கிடக்குறானுங்க. அவனை ஒவ்வொரு ஒவ்வொரு கூட்டத்தொடர்லாம் அவனுங்களை கதற விடுறதே எல்லாருக்கும் வேலையா போச்சு. இப்போ லாஸ்ட் கூட்டத்தொடரில் கூட நம்ம தமிழ்ல நம்ம தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் ஒரு 10 மினிட் பேசியிருப்பாங்க. அதுல என்னன்னா தமிழ்ல நிறைய மேற்கோள் காட்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி என்னன்னா இப்போ பாராளுமன்றம் அப்படிங்கிறது இப்போதான் ஒழுங்கா என்ன பண்ணிட்டு இருக்குன்னா நடைபெற்றுட்டு இருக்கு. சங்கி கூட்டம் என்ன பண்ணுதுன்னா கதறிட்டு இருக்கு.